காலபுருஷ ராசிக்கு பெருங்கேந்திரம்னு சொல்லப்படக்கூடிய பத்தாம் இடம் தான் மகர ராசி. இந்த மகர ராசிக்கு அதிபதி சனி. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைந்து எந்த சுபகிரகத்தோட தொடர்பும் இல்லாத ஒரு காரணத்தினால எந்த ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சு நல்லபடியாக முடிக்க நினச்சா கூட அந்த காரிய தடங்கள் ஏற்படுறது, சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாமல் இருக்கிறது, குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சங்கடங்கள், பொருளாதார விரயம், குழந்தைகளுக்கு வீண் விரை செலவு, குழந்தைங்களால் சங்கடம், அவமானம், அசிங்கம், கேவலம், இதெல்லாம் கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் மறைந்திருந்தார். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து நேரடியாக சமசப்தமாக பார்வை மூலயமா உச்ச குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால தொட்ட காரியத்தை அனைத்தும் சீரும் சிறப்புமாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாகவும், ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மூலயமா விருப்பம் நிறைவேறக்கூடிய பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்கள் ராசி குரு பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானம், முன்னேற்ற ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடங்கிறது முயற்சி, முன்னேற்றம், தைரியம், எந்த ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சு சிறப்பாக முடிக்கிறது. பதினொன்றாம் இடங்கிறது போட்டித் தேர்வில் வெற்றி அடைகிறது, விருப்பம் நிறைவேறது, உங்களோட ஆசைகள் அபிலாசைகள் அத்தனை நிறைவேறக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்தையும் குரு பார்க்கிறார், மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், உங்கள் ராசியும் குரு பார்க்கிறார். அப்போ கடந்த காலத்தில் கவலைகள் கஷ்டங்கள் மேலோங்கி இருந்தாலும் கூட அதெல்லாம் கடந்து வந்து வாழ்க்கையில் முன்னெடுத்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. விளையாட்டுத்துறையில் சாதிக்க நினைக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கவனமின்மையினால் கெட்ட பெயர் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கொஞ்சம் கவனத்தோட எந்த ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சீங்கன்னா இந்த போதைப் பொருள் பயன்படுத்துறது, தவறான சேர்க்கை, ஒழுக்கக்கேடான நண்பர்கள், கூடா நட்புங்கிற பேரில் சங்கடங்கள் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு கவனமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறதுனால நான்காம் இடம் ஒழுக்கஸ்தானம், ஒழுக்கஸ்தானத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது ஒழுக்கக்கேடான நண்பர்கள் மூலியமாக கெட்ட பெயர் வரலாம். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்பட்டு கடினமாக முயற்சி பண்ண கூட வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியல, கூட இருக்கக்கூடிய நண்பனை அவங்க ஏமாற்றிட்டாங்க, கூட இருக்கவங்க துரோகத்தை பண்ணிட்டாங்க அப்படின்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா பயப்படாதீங்க. ஏதோ ஒரு பத்தில் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால விருப்பம் நிறைவேறக்கூடிய பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியம் அனைத்தும் சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு காலமாகவும், வேலையில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், செய்தொழில் ஆதாயம் இருக்கக்கூடிய காலமாகவும் பெண்களுக்கு இருக்க போகுது. போட்டித் தேர்வில் எக்ஸாம் எழுதிட்டு அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். நல்ல உயர்ந்த மதிப்பெண் எடுத்து ஒரு சிலராவது அரசு வேலைகளை போயிடுவீங்க. மகர ராசி அன்பர்களுக்கு செய்தொழிலில் மேன்மையும் முன்னேற்றமும் பொருளாதார லாபமும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால தன்னிறைவோடு கூடிய வாழ்க்கை தான் வரக்கூடிய அந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு வாழ போகிறீங்க.